தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையன் தீயன் தக்கு தீயன் தக்கு.
ஹே தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையன் தீயன் தக்கு தீயன் தக்கு.
ஹே தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட செய்தி சொல்ல காத்து வராதா, செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான் எல்லாமே இங்கிருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
சொல்றதுக்காக ஒரு விழா எடுத்தாங்கன்னா அதுதான் பொங்கல். வாழ்த்துக்களை எப்படி சொல்லுவோம் எல்லாரும்? டாக்டர் பட்டாபி ஐயா வந்திருக்கிறாரு. அவருக்கு நாம பொங்கல் வாழ்த்துக்களை கரவொலியால் தெரிவிக்கிறோம். இப்படி மைக்கை செய்ய போனாங்க. அவங்க பேரு துணை. யாரெல்லாம் வருவீங்க?
சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது, வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது, கனவில் இல்லையடி. தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
அடுத்த நாள் காணும் பொங்கல். பொங்கல் பொங்கட்டும், பொறுமை பிழைக்கட்டும், குழந்தைகள் படிக்கட்டும், ஒழுக்கத்தில் உயரட்டும், உன்னதம் பிழைக்கட்டும்.
வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
தாகூர் மெட்ரிக் உயர்நிலைப் பள்ளியில் புதிய சாதனை தொடங்கட்டும். புலர்விடியல் மலர் தூவி புலர்விடியல் மலர் தூவி புதுப்பாட்டு குயிலிசைக்கும் புதிய நாள் பிறக்கட்டும். நல்ல கல்வியில முதலிடம் பெற எல்லாருக்குமே நூறு மருத்துவ மதிப்பெண் வரணும். அதுக்காக ஒரு அதே மாதிரி இன்னைக்கு வந்து
சார் இங்க பாருங்க.
Honorable Chief Guest, Ramanujam sir.
சார், இங்கே பாருங்க சார்.
பள்ளியின் முதல்வர் முதல்வர் அவர்களே, துணை முதல்வர் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, மாணவ மாணவிகளே, முதல் அனைவருக்கும்.
மாட்டுப் பொங்கலை பற்றி, காணும் பொங்கல் பற்றிலாம் நிறைய பேசிட்டாங்க. நான் அந்த போகியை பற்றி தான் நான் பேசுகிறேன். உங்களுக்கு இந்த மாசு கட்டுப்பாடு வாரியத்தில் போகியை பற்றி தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம் நம்ம. ஏன்னா எரிக்கவே கூடாது, எந்த பொருளையும் எரிக்கக்கூடாது. நிறைய மக்கள்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா plastic tyre.
Ninth standard A section, Dhanalakshmi and Swathi. Tanuja and Nithisha.
கொஞ்சம் ரொம்ப கோவமா. Okay okay.
வகுப்பு படிக்கின்றேன். பொங்கல் தென்னிந்தியாவில் கொண்டாடப்படும் மிகவும் பிரபலமான பண்டிகை பொங்கல் பண்டிகை. இது விவசாயிகளின் திருவிழா. தை திருநாள், உழவு திருநாள், மகர சங்கராந்தி என்று அழைக்கப்படுகிறது.
பொங்கல் திருநாள் ஒரு அறுவடை பண்டிகையாகும். இது தை திருநாள், உழவர் திருநாள், மகர சங்கராந்தி எனவும் அழைக்கப்படுகிறது. பொங்கல் நான்கு நாட்கள் கொண்டாடப்படுகிறது.
முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று பாவேந்தரின் வரிகளுக்கேற்ப தமிழர் பண்பாட்டை வெளிப்படுத்தும் பொங்கல் பண்டிகையை பற்றி பேச வந்துள்ளேன்.
இந்த தலைப்பு பொங்கல். பொங்கல் பொங்கல் சூரிய பகவானுக்கு செலுத்தும் விதமாக பொங்கல் கொண்டாடப்படுகிறது.
நாள் தொடக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது பழமொழி. அந்த தை மாதத்தின் தொடக்கத்தில் தமிழரின் அறுவடை திருநாள் பொங்கல் திருநாள்.
அது எங்கள் திருநாளாம். உயிர் வாழ உணவு தரும் உழவனுக்கும், உறுதுணை புரியும் கதிரவனுக்கும், உழுது உழைக்கும் மாட்டிற்கும் நன்றி காட்டி கொண்டாடிடும் திருநாளே பொங்கல் திருநாள் ஆகும். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பேச வந்துள்ளேன். தமிழர்களின் பண்
வந்துள்ளேன். பொங்கல் என்பது தமிழர்களில் கொண்டாடப்படும் முக்கிய விழா. தை மாத
போற்றி சொல்லடியோ.
என்பவர் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவர் தண்ணீர் என்றொரு பாட்டு பாடு. புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போ.
Second prize Janushiya, sixth standard.
Sophie Miraculin Benz.
நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி உன் பேரச் சொல்லு பட்டி ரொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
மாணவர்கள் கவனத்திற்கு, உள்ளிருக்கும் மாணவர்கள் கவனத்திற்கு.
ஆ பெத்தவங்க செஞ்ச புண்ணியம்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப ஒசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த பெரியவரு. அவரை போல இங்க யாரும் இல்ல, அலசிப்பாரு நீ உலகத்துல. அண்ணனுன்னா அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா. ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரையா. தன்னதா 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 தன்னதா. நீ பொட்டு வச்ச தங்க கூடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். சத்தியத்தை தினம் காத்து வரும் அந்த சாமி தரும் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீதானே சாமி ஐயா. நல்ல வந்தா இவன் வல்ல வந்தா, நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தா. நாடெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தா. தன்னதா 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 தன்னதா. நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். அந்த தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். தண்ணி தங்க கட்டி சிங்கக்குட்டி, இனி உன் பேரச் சொல்லும் பட்டி தொட்டி.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். முன்னால சீருது மயிலக்காள, பின்னால பாயுது மச்சக்காள. முன்னால சீருது மயிலக்காள, பின்னால பாயுது மச்சக்காள. அடக்கி ஆடுது முரட்டுக்காள. நெஞ்சுக்குள் அச்சமில்லை, யாருக்கும் பயமும் இல்லை, வாராத வெற்றி என்னிடம். விளையாடுங்க, உடல் பலமாகுங்க, ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. வாங்கடி வாங்கடி பொண்ணுகளா, வாசமுள்ள செண்டுகளா, வாங்கடி வாங்கடி பொண்ணுகளா, வாசமுள்ள செண்டுகளா, கும்மி அடிச்சு கொலவை போட்டு அண்ணனை வாழ்த்தி பாடுங்களா.
பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேடு. பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேடு. நாலு பேருக்கு நன்மை செய்த என்னாலும் உழைச்சதுக்கு பொன்னாக பலன் இருக்கு. ஊரோடு சேர்ந்து வாழுங்க. அம்மன் அருள் சேரும், தின நம்ம துணையாகும். பாடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
இங்க பாரு, இங்க பாரு.
Harish, plus one A B, Jayashree, Sathya. Grace.